Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு என்ன விஷயங்கள் நம்ம செய்யலாங்க, என்னதை செய்யாமல் தவிர்த்தால் நீங்க சூப்பரான நலனை பெற முடியும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க முடியும் உங்களால். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா மட்டும் போட்டாதுங்க, கூடவே வந்து இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல அற்புதமான சூழ்நிலையும் ஏற்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இரவு சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வருகிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு இப்போ இந்த கரண்ட் பீரியட்ல நிகழ்காலத்துல என்னென்ன தேவை இருக்கோ எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. காரிய வெற்றிகள் வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது கருத்துக்களுக்கு இதுவரைக்கும் எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட, உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நட்புகளுடன் பழகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்று தினம் பெறுவீங்க. ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்று தினம். புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தனஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பொருளாதார உயர்வு உண்டுங்க. பணம் வசூலாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் பிசினஸ்ல புதிய புதிய முதலீடுகள் செய்து நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். எனவே உங்களை முதலீடுகளை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட தகுந்த ஆலோசனைகளின் பேரில் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி செய்யும் போது நல்ல தன லாபம் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நீங்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டாக நீங்கள் முயற்சிகள் செய்தால் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். கூட்டு முயற்சிகளை சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் எல்லாம் அகலும். குடும்பத்துல சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி பெருகக்கூடிய அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எனவே குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி தொழிலில் கிடைக்கும். நல்ல முதலீடுகள் செய்து நல்ல லாபத்தை ஈட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் வளம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. காரிய வெற்றிகள் அதிகமாக இன்றைய தினம் கிடைக்கும். எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் உண்டு, பிரச்சனைகள் தீரும். உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் விலகி சென்றவர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்வாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்பமான ஒரு நாள் இன்றைய தினம். வெகு நாட்களாக உங்க மனசுல உறுத்திட்டே இருந்த சில கவலைகளிலிருந்து இன்னைக்கு நல்ல விடுதலை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் பெருகும். இன்றைய தினம் புதுவிதமான கற்பனை உங்களுக்கு மனசுல ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கற்பனை சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. புதுவிதமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தினம் திடீர்னு சில பண வரவுகள் கிடைக்கிறதுனால உங்க சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். எனவே உங்களது சேமிப்பை வந்து பெருக்குவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். திடீர்னு கிடைக்கக்கூடிய பண வரவுகள் மூலமாக அது அமையும். எனவே அதை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினத்தை வந்து தியானம், யோகா போன்றவற்றை செய்து நீங்கள் ஆரம்பிப்பது நல்லதுங்க. அவ்வாறு செய்வது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முழுக்கும் உங்களுக்கு வந்து சிறப்பான ஆற்றல் மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் பெருகக்கூடிய வகையில் உங்க குடும்பத்திலிருந்து சின்ன சின்ன சுப நிகழ்ச்சிகள், ஏதாவது சின்ன சின்ன விழா நீங்க வந்து நடைபெறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அதனால கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனம் கவர்ந்த அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களது காதலரிடமிருந்து உங்களது தொலைபேசி வழி அழைப்பு இன்னைக்கு வரலாம், அல்லது உங்களது காதலரை மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. உங்களது கனவுகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்வது போல உங்களது அன்புக்குரிய உங்களது காதலரின் கனவுகளையும் நிறைவேற்றி தருவதற்கு நீங்கள் ஊக்கம் தர வேண்டும் நண்பர்களே. அற்புதமான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் அதன் மூலமாக பெருகும். ஒரு புதிதாக நிறைய திட்டங்களை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு தாங்க நீங்க பிளான் பண்ணி தாங்க ஒர்க் பண்ணணும். ஸோ புதிய திட்டங்களை நீங்கள் வந்து இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்றதுக்கு கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்குங்க. அந்த ஓய்வு கிடைக்கிறதுனால உங்களுக்கு மிக முக்கியமான சில நல்ல சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். குடும்பத்துல வந்து நீங்க நேரத்தை செலவிட முடியும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னும் சிறப்பாக குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும். நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் மிக மிக சிறப்பாக நெருக்கமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. தம்பதியர்களோட ஒற்றுமை இன்றைய தினம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் ஒருவருக்கு ஒருவர் உருகி கரைந்து உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள்ங்க. எனவே தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள்ங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக சாதகமாக அமையும். பயணங்களை தவிர்த்து விடாதீர்கள். பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. திடீர்னு பண வரவுகள் கிடைக்கும். சந்தோஷம் வெவ்வேறு வகையில கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நிகழ்கால தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் மனம் மாறுவாங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் தீரும். அற்புதமான ஒரு நாளுங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கவலையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய விதமான கற்பனை வளம் பெருகக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். கவலைகள் தீரக்கூடிய ஒரு நாள், சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதுவிதமான நிறைய பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ஆசைப்பட்ட பொருளை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக நீங்க நிறைய பயணங்களை மேற்கொள்ளலாம். டிராவல் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஆனால் திடீர்னு சில பண வரவுகள் கிடைக்கிறதுனால நீங்களே தவிச்சு போவீங்க. அதனால உங்க சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள், இன்பமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.